இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றதை பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, தெற்காசியாவில் உயிரினங்களின் ஏற்பமைப்பிற்கான முதல் மையமானது எங்கு அமைக்கப்பட உள்ளது? தெற்காசியாவில் உயிரினங்களின் ஏற்பமைப்பிற்கான முதல் மையமானது எங்கு அமைக்கப்பட உள்ளது? நேபாளம், வங்காளதேசம், இந்தியா, பூட்டான். தெற்காசியாவில் உயிரினங்களின் ஏற்பமைப்பிற்கான முதல் மையமானது எங்கு அமைக்கப்பட உள்ளது? இந்த கேள்விக்கான சரியான பதில் இந்தியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, பெண் குற்றவாளிகளால் நடத்தப்படும் இந்தியாவின் முதல் எரிபொருள் சில்லறை விற்பனை நிலையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? இந்த கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். Option A Hyderabad, option B Chennai, option C Jaipur, option D Kochi. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். பெண் குற்றவாளிகளால் நடத்தப்படும் இந்தியாவின் முதல் எரிபொருள் சில்லறை விற்பனை நிலையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? இந்த கேள்விக்கான சரியான பதில் சென்னை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய சிறு நிதி வங்கி எது? இந்தியாவின் மிகப்பெரிய சிறு நிதி வங்கி எது? Option A Suryoday, option B Ujjivan, option C AU, option D Equitas. இந்தியாவின் மிகப்பெரிய சிறு நிதி வங்கி எது? சரியான பதில் AU. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். 2 நாட்கள் அளவிலான தமிழ்நாடு யானைகள் வளங்காப்பு குறித்த மாநாடானது எந்த மாவட்டத்தில் நடைபெற்றது? இந்த கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். Option A Valparai, option B Dharmapuri, மூன்றாவது option C Coimbatore, option D Nilgiri.
கேள்வியை இன்னொரு முறை பார்த்திடலாம். 2 நாட்கள் அளவிலான தமிழ்நாடு யானைகள் வளங்காப்பு குறித்த மாநாடானது எந்த மாவட்டத்தில் நடைபெற்றது? கேள்விக்கான சரியான பதில் கோயம்புத்தூர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. கொல்கத்தா நகர மைதானத்தில் ஒரு பெண் புரட்சியாளருக்காக ஏற்படுத்தப்பட்ட முதல் சிலை யாருடைய சிலையாகும்? இந்த கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸை பார்த்திடலாம். Option A Usha Mehta, option B Durgavati Devi, option C Kanaklata Barua, option D Matangini Hazra. Kolkata நகர மைதானத்தில் ஒரு பெண் புரட்சியாளருக்காக ஏற்படுத்தப்பட்ட முதல் சிலை யாருடைய சிலையாகும்? சரியான பதில் மாதங்கினி ஹர்ஷா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. எந்த ஆண்டிற்குள் யானைக்கால் நோயினை ஒழிப்பதற்கு இந்தியா உறுதி எடுத்துள்ளது? கேள்விக்கான options: option A 2050, option B 2047, option C 2027, option D 2030. எந்த ஆண்டிற்குள் யானைக்கால் நோயினை ஒழிப்பதற்கு இந்தியா உறுதி எடுத்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் 2027. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. பெலம் பிரகடனம் எதனுடன் தொடர்புடையது? பிளெம் பிரகடனம் எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ இமயமலை பனிப்பாறைகள், ஆப்ஷன் பி அண்டார்டிக் கண்டம், ஆப்ஷன் சி அமேசான் காடு, ஆப்ஷன் டி ஆர்டிக் கடல். பிளெம் பிரகடனம் எதனுடன் தொடர்புடையது ஆகும்? கேள்விக்கான சரியான பதில் அமேசான் காடு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி. இந்திய பௌத்த கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய மையத்தின் கட்டுமான பணிகளானது எப்பகுதியில் தொடங்கப்பட்டுள்ளன? கேள்விக்கான options: option A Tibet, option B Thailand, option C Bhutan, option D நேபாளம். இந்திய பௌத்த கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய மையத்தின் கட்டுமான பணிகளானது எந்த பகுதியில் தொடங்கப்பட்டுள்ளன? இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்தலாம். கேள்விக்கான சரியான பதில் நேபாளம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.